அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் தொண்ணூ நூற்றி ஒன்று, பாடல் தொண்ணூற்றி ஒன்பது, கீழ்மக்கள் இயல்பு என்பதிலே பத்தாவது பாடல் இது. மானா பகைவரை மாறு ஒறுக்கல்லாதார் பேணாது உரைக்கும் உரை கேட்டு உவந்தது போல், ஊன் ஆர்ந்து உதவுவது ஒன்று இல் எனினும் கள்ளினை காணா களிக்கும் களி. தனக்கு தகுதியில்லாத பகைவர்களை கூட எதிர்த்து நின்று தண்டிக்க முடியாதவர்கள் தன்னுடைய பகைவர்களை பொருட்படுத்தாது இவர்களை நோக்கி அவனை கூட இவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று பிறர் இகழ்ந்து கூறுவதை கூட பெருமையாக கேட்டு மகிழ்வர்களைப் போல, உணவாக உண்ணுவதனால் அது உடலுக்கு எந்தவிதமான நன்மையையும் பயக்கப் போவதில்லை என்று தெரிந்த போதிலும் கள்ளினை கீழ்மக்களானவர் அதை பார்த்த உடனேயே மகிழ்ச்சி அடைவது போல என்று சொல்லுகிறார். கீழ்மக்கள் கள்ளினை கண்டவுடனேயே மகிழ்ச்சி கொள்வார்களாம். அதுபோலத்தான் தன்னை எதிர்க்கிற பகைவர்களை தண்டிக்க முடியாதவர்கள் அதை கூட பெருமையாக கருதி மற்றவர்கள் ஏசுகிற போது அதை பெருமையாக நினைப்பார்களாம் கீழ்மக்கள். எனவே கீழ்மக்கள் இயல்பு என்பது எதையும் எதிர்த்து நின்று தைரியமாக தட்டி கேட்க முடியாமல் அதனால் மானம் இழந்து மற்றவர்கள் அதை இகழ்ந்து பேசும்போது கூட பெருமையாக நினைப்பதும், கல்லை கண்டவுடனே எப்படி கீழ்மக்களானவன் ஓடி ஒளிந்து கொள்ளாமல் அதனை எடுத்து உண்ண வேண்டும் என்று பருகுவானோ பருக நினைப்பானோ, அதுபோல கல்லினால் பயனில்லை என்று தெரிந்தும் அதை ஏற்றுக்கொள்வது போல அறிவில்லாதவர்கள் தங்களை இகழ்பவர்களை கூட புகழ்ந்து பேசுகிறார்கள் நினைத்துக் கொள்வார்களாம். மீண்டும் ஒரு முறை பாடல். மானா பகைவரை மாறு ஒறுக்கல்லாதார் பேணாது உரைக்கும் உரை கேட்டு உவந்தது போல், ஊனார்ந்து உதவுவது ஒன்றில் எனினும் கள்ளினை காணா களிக்கும் களி. நன்றி, வணக்கம்.